அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையிலும் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான அறிவிப்பும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து இன்று இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடைகளுக்கு தேவையான அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்டவற்றை அரசு கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு வழங்கும். ஆனால் இந்த மாதம் பல ரேஷன் கடைகளுக்கு துவரம் பருப்பு, பாமாயில் அனுப்பி வைக்கப்படவில்லை என்ற புகார்கள் எழுந்தன. துவரம் பருப்பு, பாமாயிலுக்காக தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகின. இதனால் இந்த மாதம் பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலை இருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் நடப்பு மாதத்துக்கான துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் ரேஷன் கடைகளில் தடையின்றி கிடைக்கும் என தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எனவே இதுவரை ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பு, பாமாயில் வாங்காதவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலாக 2,30,000 பேர் இணைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதுவரை பணம் கிடைக்காதவர்களுக்கு பணம் கொடுக்க அரசு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஜூன் மாதம் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட உள்ள நிலையில் புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்களும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும், மேலும் இதுவரை தகுதி இருந்தும் விண்ணப்பிக்க தவறியவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.